வணக்கம் நண்பர்களே. OPS ஓ பன்னீர்செல் செல்வத்தினுடைய ஆதரவாளராக கருதப்பட்ட ஒருவர் இப்போது திமுகவில் இணைந்திருக்கிறார். இந்த அரசியல் கரகாட்டம் என்று நான் குறிப்பிட்டு நிறைய பதிவுகள் போட்டிருந்தேன். ஏன் இதை கரகாட்டம் என்று குறிப்பிடுகிறேன் என்றால், கரகாட்டத்தினோடு ஒப்பிடுவதற்கான காரணம், கொள்கை பிடிப்போடு யாரும் இங்கு செயல்படவில்லை. ஒரு கரகா கரகாட்டத்தை நான் இழிவுபடுத்தவில்லை. கரகாட்டம் என்பது ஒரு நாட்டுப்புற கலை. அவர்கள் எந்த அணியில் எப்படி ஆடச் சொல்கிறார்களோ அப்படி ஆடுவார்கள். அதுதான் கரகாட்டக்காரர்களுடைய அடிப்படை இயல்பு. ஒரு டீமாக இருப்பாங்க, இருந்தாலும் இன்னொரு டீமில் கூப்பிட்டாங்கன்னா பணம் கொஞ்சம் அதிகமாக கிடச்சதுன்னா அங்கே போய் ஆடுவாங்க. அதே மாதிரி தான் செயல்படுற சில அரசியல்வாதிகளை அரசியல் கரகாட்டக்காரர்கள்னு சொன்னேன். இப்போ புதிதாக ஒரு அரசியல் கரகாட்டக்காரர் இது பண்ணியிருக்காரு. ஏன் அவர் முக்கியமாக பேசுகிறோம்? இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். மனோஜ் பாண்டியன், பிஹெச் பாண்டியனுடைய மகன். பிஹெச் பாண்டியன் வந்து அதிமுகவில் இருக்கும்போது அலையில் தப்பிய தலைகள் அப்படின்னு அதிமுக ரொம்ப நெருக்கடியான காலகட்டத்தில், எம்ஜிஆர் மறைந்த பிறகு நெருக்கடியான காலகட்டத்தில் ஜானகி ஜெயலலிதா அணி என்று இரு அணிகளாக பிரிந்து தேர்தலை சந்தித்தார்கள். அந்த அலையில் அதிமுக தோற்று போனது. ஏன்னா ரெண்டு அணியை பிரிஞ்சதுக்கப்புறம் எப்படி ஒரு கட்சிக்கு வாக்குகள் கிடைக்கும்? ஆனால் அந்த அலையில் தப்பிய தலைகள் என்பதில் ஒருவர் பிஹெச், இருவர் பிஹெச் பாண்டியன், இன்னொன்று ஸ்ரீவில்லிபுத்தூர், அவர் பேர் என்ன, பெரிய வன்மையான பேச்சாளர், டக்குன்னு அவர் அவர் பெயர் மறந்து போச்சு. அவர் ரெண்டு பேரும் தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றார். ரொம்ப அதாவது அதிரடி பேச்சுக்கு உரியவர். சரி, அவர் பேச்சு பேர் ஞாபகம் வரும்போது உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி ஒரு அலையில் தப்பிய தலைகளில் ஒருவராக இருந்தவர் பிஹெச் பாண்டியன். அந்த பிஹெச் பாண்டியனுடைய பையன்தான் மனோஜ் பாண்டியன். மனோஜ் பாண்டியன் ஓபிஎஸோட ஆதரவாளராக ஏதோ ஒரு ஈர்ப்பில் போயிட்டு இருந்தார். இப்போ ஓபிஎஸ்க்கு இருந்த முக்கியமான ஆதரவாளர்கள் அவர் ஒருத்தர். அவர் இப்போ திமுகவில் சேர்ந்திருக்கார். ஸோ இது வந்து ஒரு அரசியல் கரகாட்டக்காரர்கள் அப்படின்னு நான் சொன்னதில் இவங்க இவரும் சேர்ந்துட்டார், மனோஜ் பாண்டியனும் சேர்ந்துட்டார். ஆக இந்த அரசியல் கரகாட்டம் இன்னும் தொடரும். அந்த இடியினுடைய பிடி இருக்கும்போது, இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் உடைய பிடி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு நிறைய கரகாட்டக்காரர்கள் அணி மாறுவார்கள். எந்தெந்த அரசியல்வாதிகள் எந்தெந்த கட்சிக்கு மாறுவார்கள் தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். நன்றி.